உங்க பணம் தூங்கிட்டு இருக்கா? என்னது, பணம் தூங்குதான்னு கேக்குறீங்களா? கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா இந்த கேள்விக்கான பதில்ல தான் உங்க நிதி எதிர்காலமே அடங்கியிருக்கு. அப்போ இந்த தூங்கும் பணம்னா என்ன? வாங்க, இந்த புதிரியை கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு விளம்பரத்தை பாக்குறீங்க. உங்கள் பணம் வங்கியில் தூங்கிக் கொண்டிருக்கிறது, அதை விழிப்பூட்டுங்கள். ஷாம்னு ஒருத்தருக்கு நிஜமாவே இதான் நடந்துச்சு. அவரை மாதிரியே உங்களுக்கும் ஒரே குழப்பமா இருக்கும். எப்படிங்க பணம் தூங்க முடியும்? அதுவும் நம்ம ரொம்ப சேஃப்னு நினைக்கிற பேங்க்ல. என்னடா இது புதுசா இருக்குன்னு தோணுது இல்லையா? சரி வாங்க, இந்த தூங்கும் பணம் அப்படிங்கிற மர்மத்துக்குள்ள போலாம். இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான உண்மை ஒளிஞ்சிருக்கு. உங்க சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல உங்க கண்ணுக்கே தெரியாம என்ன நடக்குதுன்னு நாம இப்போ கண்டுபிடிக்க போறோம். அந்த விளம்பரத்தோட உண்மையான அர்த்தம் இதுதான். உங்க சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல இருக்க பணம் உண்மையில வளரவே இல்ல. சொல்ல போனா அது மெதுவா அதோட மதிப்பை இழந்துட்டு இருக்கு. என்னது, மதிப்பை இழக்குதா? எப்படிங்க சாத்தியம்? அடுத்து நாம பார்க்க போறது வங்கியின் பாதுகாப்பு உண்மையா இல்ல ஒரு தவறான நம்பிக்கையானதா? நம்ம எல்லாரும் பேங்க்னா ஒரு இரும்பு கோட்டை மாதிரி ரொம்ப பாதுகாப்பானதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த பாதுகாப்பு நாம நினைக்கிற அளவுக்கு முழுமையானதா? வாங்க, உண்மையான கணக்க பார்ப்போம். இங்க பாருங்க, இதுதான் ஒரு அதிர்ச்சியான உண்மை. பேங்க் உங்க சேமிப்புக்கு கொடுக்கிற வட்டி சராசரியா ஒரு ரெண்டுல இருந்து மூணு சதவீதம் தான். ஆனா பண வீக்கம், அதாவது விலைவாசி உயர்வு கிட்டத்தட்ட ஏழு சதவீதம். சிம்பிளா சொல்லணும்னா உங்க பணம் வளர்ற வேகத்தை விட அதோட வாங்கும் சக்தி குறையிற வேகம் ரொம்ப அதிகம். இதுக்கு பேர் தான் தூங்கும் பணம். சரி, இப்ப நீங்க ஒண்ணு கேட்கலாம். கவர்மெண்ட் ஏன் பணத்துக்கு கேரண்டி கொடுக்குதே அப்படின்னு தானே? ஆமாங்க, அது உண்மைதான். ஆனா அதுல ஒரு முக்கியமான லிமிட் இருக்கு. ஒருவேளை நீங்க பணம் வச்சிருக்கிற பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் உங்க பணத்துக்கு அதிகபட்சமா அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் உத்தரவாதம் கொடுக்கும். உங்க அக்கவுண்ட்ல பதினாலு லட்சம் இருந்தாலும் சரி, ஒரு கோடி இருந்தாலும் சரி, உங்களுக்கு திரும்ப கிடைக்க போறது இந்த அஞ்சு லட்சம் மட்டும்தான். இது நம்மள பல பேருக்கு தெரியாத, ஆனா கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ இந்த தூங்கும் பண பிரச்சனைக்கு என்னதாங்க தீர்வு? அந்த தீர்வு ரெண்டே ரெண்டு வார்த்தைகள்ல அடங்கியிருக்கு. இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான கான்செப்ட்: அசெட் வர்சஸ் லயபிலிட்டி. ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அசட்னா எது ஒண்ணு உங்க பாக்கெட்ல பணத்தை கொண்டு வந்து போடுதோ அதுதான். அது உங்களுக்காக உழைச்சு உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி தரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் லயபிலிட்டி. எது ஒண்ணு உங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை வெளியே எடுக்குதோ அதுதான். இது உங்க பணத்தை செலவு பண்ண வைக்கும். ஒரு சூப்பரான உதாரணம் பார்க்கலாம். நீங்க உங்க சொந்த உபயோகத்துக்காக ஒரு கார் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். பெட்ரோல், சர்வீஸ், மெயின்டெனன்ஸ்னு அது தொடர்ந்து உங்க பணத்தை செலவு பண்ணிட்டே இருக்கும். அப்போ அது ஒரு லயபிலிட்டி. ஆனா அதே காரை ஓலா இல்லைன்னா ஊபர் மாதிரி ஒரு சர்வீஸ்க்கு வாடகைக்கு விட்டீங்கன்னா அது உங்களுக்கு மாசம் மாசம் வருமானம் கொடுக்கும். அப்போ அது ஒரு அசட்டா மாறிடும். பாத்தீங்களா? ஒரே பொருள் தான், ஆனா அதோட பயன்பாடு தான் அதை அசட்டா லயபிலிட்டியான்னு தீர்மானிக்குது. சரி, இப்போ உங்க பணத்தை பேங்க்ல தூங்க வைக்கிறத நிறுத்திட்டு அதை எப்படி உங்களுக்காக கடுமையா உழைக்க வைக்கிறது, அதுக்கான சில சூப்பரான வழிகளை பத்தி இப்போ பார்க்கலாம்.
இதுவரைக்கும் நாம என்ன பார்த்தோம்? ஒன்னு, பேங்க்ல இருக்கிற சேமிப்பு பணத்தோட மதிப்பை இழக்குதுங்கிற பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டு, அதுக்கு தீர்வு அசெட்களை வாங்குறது தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மூணாவது ஸ்டெப்பா என்னென்ன மாதிரியான முதலீட்டு வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல ஒரு யூடியூப் சேனல், பிளாக் இல்ல ஆன்லைன் கோர்ஸ் மாதிரி டிஜிட்டல் அசெட்கள் பெரிய வருமானத்தை உருவாக்குது. விவசாயத்துல கூட ஆர்கானிக் ஃபார்ம்ஸ் மாதிரி புதுமையான வழிகள் இருக்கு. பேங்கை நம்பாம நீங்களே நேரடியா மத்தவங்களுக்கு கடன் கொடுக்கலாம். அதுக்கு பேர் தான் பி டு பி லெண்டிங். அப்புறம் எப்பவும் போல பங்குகள், மியூச்சுவல் ஃபண்டுகள் மாதிரி பேப்பர் அசெட்ஸும் இருக்கு.
இன்னும் சில அற்புதமான அசெட் வகைகள் இருக்கு. அதிக வருமானம் தர்ற வாடகை சொத்துக்கள் ஒரு வழி. ஆனா இதை நல்லா கவனிங்க, உங்க திறமையே ஒரு பெரிய அசெட். உங்களுக்கு கோடிங் இல்ல வீடியோ எடிட்டிங் தெரிஞ்சா அது உங்களுக்கு லைஃப் லாங் வருமானம் தரும். அதே மாதிரி நீங்க வச்சிருக்கிற நல்ல தொடர்புகள், அதாவது உங்க நெட்வொர்க் கூட ஒரு அசெட் தான். கடைசியா உங்க பேரையே ஒரு பர்சனல் பிராண்டா மாத்துறது, அது ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான அசெட்.
அதனால நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க கையில இருக்கிற பணம் அது உங்களுக்காக உழைக்க ஆரம்பிக்கும் போதுதான், அதாவது ஒரு அசெட்டா மாறும் போதுதான் அதோட உண்மையான சக்தியை நீங்க உணர்வீங்க. இதுதான் இந்த முழு விளக்கத்தோட மைய கருத்து. இப்போ நாம ஆரம்பிச்ச அதே கேள்வியை நான் மறுபடியும் உங்ககிட்ட கேக்குறேன். இவ்ளோ உண்மைகளை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நீங்களே உங்களை கேட்டுக்கங்க, உங்க பணம் தூங்கிட்டு இருக்கா இல்ல உங்களுக்காக முழிச்சு உழைக்க ஆரம்பிச்சிடுச்சா? முடிவு உங்க கையில தான்.